அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதம் பதினெட்டாம் தேதி அப்படிங்கிறத வந்து ஆடி பதினெட்டு ஆடி பெருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஆடி தின விழா அப்படின்றத வந்து நாம் கொண்டாடுறோங்க. இந்த ஆடி பெருக்கு அப்படிங்கிறது ஆடி மாதத்தில் வரக்கூடிய பதினெட்டாவது நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த தினம் அப்படிங்கிறது வந்து தமிழர்களினுடைய திருவிழாக்களில் மிக மிக முக்கியமான ஒரு பண்டிகையாக விளங்குகிறது அப்படின்னு சொல்லலாம். அதிலும் ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாலே அதில் வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்க அப்படின்னா சிறப்பு வாய்ந்ததே அப்படின்னு சொல்லலாம். அதிலும் குறிப்பாக இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய நாட்களில் ஆடி பெருக்கு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள். இந்த ஆடிப்பெருக்கு அப்படிங்கிறது வந்து நடப்பாண்டில் வந்து ஆடி மாதம் பதினெட்டாம் தேதி, அதாவது ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி கொண்டாடப்படுது. இது வந்து ஞாயிற்றுக்கிழமை நாளில் வருகிறது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு வாய்ந்தது. அது மட்டும் இல்லாமல் அந்த நாளில் பார்த்தீங்கன்னா விசாகம் மற்றும் அனுச நட்சத்திரம் இணைந்து வருதுங்க. இதுதான் சிறப்பாக பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அனுஷ நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து சனி பகவானுக்கு மிகவும் உகந்தது அப்படிங்கிறதுனால இந்த நன்னாளில் மகாலட்சுமியை நாம் வழிபட்டோம் அப்படின்னா அனைத்து வித நன்மைகளும் ஏ ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட இந்த ஆடிப்பெருக்கு அன்று நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றத்தின் காரணமாக பாபா வங்கா அவர்களினுடைய கணிப்புகளின்படி பார்க்கும்போது மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஏன்னா பாபா வங்கா அவர்களினுடைய கணிப்பு அப்படின்றத சொல்லவே வேண்டாம். அவங்களுடைய கணிப்புகள் பலவும் வந்து உண்மையாகி இருக்க பட்சத்தில் அவங்களுடைய கணிப்புகளுக்கு அப்படின்னு மிகப்பெரிய அளவில் வந்து எதிர்பார்ப்பும் வந்து மக்கள் மத்தியில் ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உலக நிகழ்வுகளாகட்டும் இல்லை ஜோதிட ரீதியாக ரீதியாகட்டும் அவங்களுடைய கணிப்புகள் பலவும் வந்து உண்மையாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அவங்களுடைய கணிப்புகளுக்கும் நல்ல வரவேற்பு இருக்கிறதோடு மட்டும் இல்லாமல் பல எதிர்பார்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா இந்த நடப்பாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் நடைபெறக்கூடிய இந்த ஆடி பெருக்கு தினத்தன்று நவ கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் அப்படிங்கிறத வச்சு பாபா வங்கா ஒரு சிறப்பான கணிப்புகளை வந்து கணித்திருக்காங்க. இந்த கணிப்பு வந்து பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே வந்து வெவ்வேறு வகையில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய பட்சத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்களை கொடுக்க பெறப்போகிறது, அவங்க எப்படி நடந்துக்கணும், எப்படி நடந்துக்கக்கூடாது, என்ன விஷயங்களை உஷாராக இருக்கணும், என்ன விஷயங்கள் சாதகமாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருக்காங்க. அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பல்வேறு வகைகளில் ஏற்றத்தாழ்வுகளை கொண்டதாக இருக்க பெற்றாலும் பல அபூர்வமான விஷயங்களும் அதிர்ஷ்டங்களும் தங்களுக்கு ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் வந்து சற்று கூடுதலாகவே இருக்க பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் இது ஒரு அதிர்ஷ்டமான காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் வந்து பலவிதமான நன்மைகள் அதிகமாக கிடைக்கப்பெற போகிறது. தொழிலாகட்டும் வியாபாரத்திற்கும் இது ஒரு சாதகமாக இருக்குங்க. சில விஷயங்களில் நீங்கள் சாதனைகளை வந்து படைக்க முடியும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. உயர் அதிகாரிகளினுடைய ஆதரவையும் பெறுவீங்க. தங்களுடைய வேலைகளில் வந்து இந்த நேரம் வந்து வேகம் எடுக்கவும் ஆரம்பிச்சிடுங்க. இந்த காலத்தில் வந்து பணிச்சுமை காரணமாக உடல் மனதளவில் சோர்வு மற்றும் மன அழுத்தம் ஏற்படலாம். சூழலை சமாளிக்க தங்களுக்கு வந்து கொஞ்சம் பொறுமை தேவை, அவ்வளோதான். அதே மாதிரி எந்த ஒரு பெரிய முடிவையும் எடுக்கிறதுக்கு முன்னாடி பிறரை சார்ந்திருக்க வேண்டாம், யாரையும் நம்ப வேண்டாம். ஒவ்வொரு முடிவையும் கவனமாக எடுப்பீங்க. புதிய நபர்களினுடைய அறிமுகம் எதிர்காலத்தில் பயனுள்ளதாகவே இருக்கும். அதே சமயம் சவால்கள் கொஞ்சம் நிறைந்ததாக தான் இருக்கும். இருந்தாலும் பெரிய அளவில் பாதிப்பு கிடையாது. வியாபாரம் செய்கிறவங்க தங்களுடைய அணுகுமுறையில் நெகிழ்வுத்தன்மையை கடைபிடிப்பாங்க. அப்போ தான் கூட்டாளிகள் மற்றும் வாடிக்கையாளர்களுடனான உறவு சிறப்பாகவே இருக்கும். குறுகிய கால லாபத்திற்கு ஆசைப்பட்டு நீண்ட கால இழப்புகளை வந்து சந்திக்க வேண்டாம். அதனால கொஞ்சம் உஷாரா இருப்பதும் முக்கியமான ஒன்று. இந்த காலத்துல நல்ல எண்ணங்களையும் வாய்ப்புகளையும் தரக்கூடியதாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னும் சொல்லலாம். லாபம் ஈட்ட ஒரு நல்ல வாய்ப்புகளையும் நீங்க எதிர்கொள்வீங்க. வேலை தொழில் செய்கிறவங்களுக்கு புதிய வாய்ப்பு இருக்குங்க. வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்க அப்படி இல்லைன்னா புதிய திட்டத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு இந்த காலம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். புதிய வருமான ஆதாரங்களும் தங்களுக்கு வந்து கிடைக்கலாம். உங்களுடைய குடும்ப வாழ்க்கை நன்றாகவே இருக்கும். குடும்ப உறுப்பினர்களுடன் நல்ல ஒருங்கிணைப்பும் இருக்கும். குடும்ப வசதிக்காக பொருட்கள், புதிய எலக்ட்ரானிக் பொருட்கள் அப்படின்னா வாகனம் வாங்க வாய்ப்புகள் இருக்கு. ஆன்மீக உணர்வுகள் அதிகரிக்க செய்யலாம். குடும்பத்துடன் ஒரு ஆன்மீக பயணங்களையும் நீங்க மேற்கொள்ளவும் வாய்ப்புகள் இருக்கு. இந்த நேரத்துல வந்து தொழில் சம்பந்தமான சில நல்ல செய்திகள் கிடைக்கப்பெறுவீங்க. நிலுவையில் இருக்கக்கூடிய பணிகளில் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது. வியாபாரிகளின் புதிய முயற்சிகள் வெற்றி பெறுவதோடு லாபம் ஈட்டவும் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அரசு துறையில பணிபுரியிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கலாம். இந்த காலம் சமூக பணிகளில் ஆர்வத்தையும் காட்டுவீங்க. சமூகத்துல தங்களுடைய புகழ் உயரும். இது எதிர்காலத்துல தங்களுக்கு பயனுள்ளதாகவும் இருக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்துல நீங்க எதிர்பாராத முன்னேற்றத்தையும் காண்பீங்க. அது வந்து தங்களுடைய வசதிகளை அதிகரிக்கவும் செய்யும். அதற்காக அதிக பணம் செலவிட வாய்ப்புகள் இருக்கு. சொத்து வாங்கக்கூடிய யோகமும் பலருக்கும் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரம் பல வகைகளில் உங்களுக்கு நன்மையையும் ஏற்படுத்த போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பெரிய பெரிய மாற்றங்கள் தங்களுடைய வாழ்க்கையில உருவாக இது ஒரு பொன்னான காலகட்டமாகவே இருக்க பெற போகிறதுங்க.
அது மட்டும் இல்லாமல் சிறப்பான ஒரு காலத்தையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். நம்பிக்கையுடன் இருப்பீங்க, புதிய முயற்சிகளையும் எடுப்பீங்க, வேலைகளையும் பிரகாசிப்பீங்க. நீண்ட நாட்களாக வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். ஏற்கனவே வேலை செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கு கூடுதல் பொறுப்புகளும் கிடைக்கப்பெறும். பொருளாதார நிலை சீராகவே இருக்கும். ஆனாலும் அவசரப்பட்டு வாகனம் அப்படி இல்லைன்னா சொத்துக்களில் முதலீடு செய்ய வேண்டாம். அரசு திட்டங்களில் முதலீடு செய்யறது நல்லது. காதல் வாழ்க்கையில் புரிதல் அதிகரிக்கலாம். திருமணமாகாதவங்க பழைய நண்பர்களுடன் நெருக்கம் காட்டுவாங்க. தலைவலி, கண் சோர்வு, வயிற்றெரிச்சல் போன்ற உடல் உபாதைகளும் வரலாம். யோகா, தியானம் போதுமானதாக இருக்கும். அதே சமயம் தூக்கம் வந்து ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று அப்படிங்கிறதையும் வந்து நினைவில் வைத்துக்கொண்டு செயல்படுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே சமயம் பொருளாதார ரீதியான வீழ்ச்சி, சரிவுகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை அதிகபட்சமாக ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைகிறது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் பண விஷயத்தில் கொஞ்சம் கவனத்தோடு உஷாராக இருக்கணும். செலவுகள் விஷயத்தில் நீங்கள் சிறப்பு கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியம். முதலீடுகள் சார்ந்த விஷயத்திலையும் அதீத கவனத்தோடு இருக்கணும். ஏன்னா முதலீடுகள், செலவுகள், வீண் விரயங்கள் இந்த மாதிரி நிறைய விஷயங்களில் நீங்கள் போய் சிக்கிக்கொள்வீங்க. இதனால் பணம் பண விரயம் ஏற்படுவதோடு பண நஷ்டம் அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால பண நெருக்கடிகள், பண திண்டாட்டம், திடீர் தி திடீர் திக்குமுக்காடுறது இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை வந்து பணம் ரீதியாக எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். இதன் காரணமாக நீங்கள் வந்து கொஞ்சம் கோபம், டென்ஷனாகவும் இருப்பீங்க அப்படின்னும் சொல்லலாம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டத்தில் பண விஷயத்தில் அதீதமான கவனத்தை செலுத்துவது சால சிறந்த ஒன்று அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஆரோக்கியம் ரீதியாகவும் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலம் வந்து உங்களுக்கு அவ்வளவா ஏற்றது கிடையாது. ஆரோக்கியத்துலேயும் நீங்கள் அதீத கவனத்தோடு இருங்க. எல்லாத்தையும் வந்து பர்ஃபெக்டாக வச்சுக்க வேண்டியது ரொம்ப அவசியமான ஒன்று. நீங்கள் வயதானவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் நாற்பது வயதுக்கு மேலே இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சுகர், பிபி இந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் சிறப்பு கவனத்தை செலுத்துங்க. உடல் பரிசோதனை முழுவதும் செய்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதனால் ஆரோக்கியத்தில் மட்டும் அலட்சியம் காட்ட வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கிரகங்கள் வந்து ஆரோக்கியத்துலேயும் சரி பணம் ரீதியாகவும் சரி உங்களுக்கு சாதகமற்ற நிலையில் இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் உஷாராக இருக்க வேண்டிய நிர்பந்தம் உருவாகுகிறது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும், ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி வேலை பளு, வேலை அலைச்சல் இந்த மாதிரி நிறைய விஷயங்களை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்குங்க. அதனால் திட்டமிட்டு பணிகளை மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த காலகட்டத்தில் குடும்பம் ரீதியாக பார்த்தோன்னா குடும்பத்தில் வந்து பெரிய அளவில் பிரச்சனை கிடையாது. குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை இருக்கும், நல்ல அந்யோன்யம் இருக்கும், ரெண்டு பேருக்கும் மத்தியில் பரஸ்பர அன்பு இருக்கும். ரெண்டு பேரும் சேர்ந்து, அதாவது கணவன் மனைவி சேர்ந்து இருக்கக்கூடிய முடிவுகள் வந்து நல்லவையாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
அதே மாதிரி வந்து பிள்ளைகள் விஷயத்தில் கண்ணும் கருத்துமாக இருப்பீங்க. பெண் பார்க்கக்கூடிய படலம், மாப்பிள்ளை பார்க்கக்கூடிய படலம் ஆரம்பித்தாலும் அது சுமூகமான முடிவை எட்டாது. அதனால் சிறிது காலத்திற்கு தள்ளி போடுவது அப்படிங்கிறது நல்லது. சுபகாரிய தடை நீங்கள் பெற்றாலும் சுமூகமான பேச்சு வந்து இந்த நேரத்தில் ஆரம்பிக்க வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இந்த கிரகங்களினுடைய அமைப்பு இன்னும் திருமண யோகத்தை வந்து கொடுக்கல. ஏன்னா இந்த காலத்தில் வந்து நீங்கள் பேச்சுக்களை ஆரம்பிக்கலாம், ஆனால் அந்த வரன் வந்து முடிகிற மாதிரி இருந்தாலும் கூட வரன் இறுதி கா இறுதி நேரத்தில் வந்து தள்ளி போயிடும், வேண்டாம் அப்படின்ற மாதிரியான ஒரு முடிவு வந்துடும். அதனால் இந்த சமயத்தில் வந்து திருமணம் தொடர்பான பேச்சுக்களை வந்து தவிர்த்து கொள்ளுங்க. சிறிது காலத்திற்கு பிறகு தே அந்த பேச்சு எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அது சுபமாக உங்களுக்கு முடிய அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கிறது.